அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொளியில் சங்க இலக்கியங்கள் குறித்தும் சங்க இலக்கிய நூல்களான எட்டு தொகை பத்து பாட்டு நூல் குறித்த அறிமுகத்தை கண்டோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய காணொளியில் நாம் காணவிருப்பது எட்டு தொகை நூல்களில் உள்ள அகப்பாடல்களான நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு போன்ற அகப்பாடல்களில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாடல் எண்ணிக்கை, பாடல்களின் தொகுப்பு முறை, பாடல்களில் உள்ள பாடுபொருள் குறித்து நாம் காணவிருக்கிறோம். எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக நாம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல் நற்றிணை. நற்றிணை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா நல் பிளஸ் திணை அப்படின்னு இரண்டாக பிரிக்கப்பட்டு நல்ல திணை, திணை அப்படிங்கிறது நிலம், குடி, ஒழுகலாறு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப சங்ககால மக்களுடைய திணை குறித்த வாழ்வியலை பத்தி பேசக்கூடிய ஒரு அகநூலா இருக்கக்கூடியது நற்றிணை. இந்த நற்றிணை எனும் நூல் நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. அதனால் நற்றிணை நானூறு என்ற அடைமொழியையும் பெற்றுள்ளது. இந்நூல் ஒன்பது முதல் பன்னிரண்டு அடிவரையறை வரை காணப்படுகிறது. ஏன்னா இந்த சங்க இலக்கிய நூல்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட அடிவரையறை காணப்படுகிறது. அந்த வகையில ஒன்பது முதல் பன்னிரண்டு பாடல் அடிகளை கொண்டதா நற்றிணை என்னும் இலக்கியம் காணப்படுகிறது. இந்த நற்றிணையை இயற்றிய புலவர்கள் எத்தனை பேருன்னு பார்த்தோம் அப்படின்னா நூத்தி எழுபத்தி ஐந்து புலவர்கள். இதுல ஆண்பார் புலவர்கள், பெண்பார் புலவர்கள் அப்படின்னு மொத்தமா சேர்த்து நூத்தி ஐம்பத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து பேர் சேர்ந்து நற்றிணை என்னும் பாடலை இயற்றியுள்ளனர். இந்த நற்றிணை என்னும் பாடலை மொத்தமாக தொகுத்தவர் யாரு அப்படின்ற செய்தி நமக்கு கிடைக்கவில்லை. தொகுப்பித்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா பன்னாடு தந்த பாண்டிய மாறன் வழுதி அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னன். ஏன்னா இந்த சங்க இலக்கிய நூல்கள் ஒவ்வொன்றுமே பல்வேறு புலவர்களால எழுதப்பட்டு அது எல்லாத்தையுமே ஒரு சேர ஒரு புலவர்களால் தொகுக்கப்படும். அப்படி தொகுக்கப்படக்கூடிய புலவர்களுக்கு அந்த நூல் தொகுக்கக்கூடிய காலம் முழுவதும் ஒரு மன்னர் தனக்கு தேவையான பொருள் உதவிகள் எல்லாம் செய்து இந்த நூல் வெளியிட உதவி புரிவாரு. அவருதான் தொகுப்பித்தவர் அப்படின்னு சொல்லக்கூடியவரா இருக்காரு. இப்படி சங்க இலக்கிய நூல்களை ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மன்னர்களால தொகுப்பிக்கப்பட்டிருக்கு. ஏதோ ஒரு புலவரால மொத்தமா சேர்த்து தொகுக்கப்பட்டிருக்கு. இந்த நற்றிணை என்னும் நூலுக்கு பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர் அப்படின்றவரு உரை எழுதி பதிப்பிச்சிருக்காரு. இந்த நற்றிணை என்னும் நூல் சங்ககால மக்களுடைய குடி, ஒழுக்கம், வள்ளல்கள், மன்னர்கள் பத்தின வரலாற்றை சொல்லக்கூடியதா காணப்படுகிறது. அடுத்து குறுந்தொகை.
நற்றிணையைப் போலவே குறுந்தொகை எனும் நூல் நானூறு பாடல்களை கொண்டது. இதுவும் அகம் சார்ந்த ஒரு நூல். நச்சு குறுந்தொகை நானூறு அப்படின்ற அடைமொழியால் இது அழைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நல்ல அப்படின்ற அடைமொழி கொண்ட ஒரு நூலா குறுந்தொகை அப்படிங்கிறது காணப்படுகிறது. இந்த எட்டு தொகை நூல்கள்ல குறுந்தொகை அப்படின்ற பாடலடிகள் நாலு முதல் எட்டு அடி வரை காணப்படுகிறது. இந்த குறுந்தொகை என்னும் நூலை தொகுத்தவர் பூரிக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய புலவர். இதை தொகுப்பித்தவர் யாரு அப்படின்ற செய்திகள் நமக்கு கிடைக்கல. ஏன்னா பழந்தமிழ் நூல்கள் நிறைய அழிஞ்சு போய் கிடைச்சதுனால சில நூல்களுக்கு தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாரு அப்படின்ற செய்திகள் நமக்கு கிடைக்காம இருக்கும். இந்த குறுந்தொகையோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தொகை நூல்களில் முதலாக தொகுக்கப்பெற்ற ஒரு நூல் குறுந்தொகை அப்படிங்கிறது இதோட சிறப்பு. பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படின்றவரு இந்த எட்டு தொகை நூல்கள் அனைத்துக்குமே கடவுள் வாழ்த்த பாடியிருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு செய்யுள் தொடக்கத்திலையும் ஒரு கடவுள் வாழ்த்து அமைந்திருப்பது நம்ம மரபா இருக்கு. அப்படி கடவுள் வாழ்த்த பாடினது பாரதம் பாடிய பெருந்தேவனார். நானூறு பாடல்களை கொண்ட குறுந்தொகை நூலில் பரணர் அப்படின்ற புலவர் பாடிய பாடல்கள், இவர் பாடிய பாடல்கள் மூலமா எண்ணற்ற வரலாற்று செய்திகள் நமக்கு தெரிய வருது. சங்ககால மக்களுடைய வரலாற்று செய்தியை அதிகமா வெளியிடக்கூடிய ஒரு நூலாகவும் வெளியிடக்கூடிய ஒரு புலவராகவும் பரணர் அப்படின்றவர் இருக்காரு. இதை தொடர்ந்து ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு என்னும் நூல் ஐநூறு பாடல்களை கொண்டது. நம்ம முதல் பார்த்த நூல் வந்துட்டு ஒவ்வொரு நற்றிணை, குறுந்தொகை இது எல்லாமே நூத்தி எழுபத்தி ஐந்து புலவர்கள் இந்த மாதிரி எண்ணற்ற புலவர்கள் சேர்ந்து பாடியிருக்காங்க. ஆனா ஐங்குறு நூறு அப்படின்ற நூல் மட்டும் ஐந்து புலவர்களால பாடப்பட்டது. ஒவ்வொரு புலவர்களும் நூறு பாடல்கள் வீதம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து திணைகளை அடிப்படையா வச்சு ஒவ்வொரு திணைக்கும் நூறு பாடல் வீதம் ஐந்து புலவர்கள் பாடிய ஒரு நூலா ஐங்குறு நூறு காணப்படுகிறது. இந்நூல் இந்நூல் மூன்று அடி முதல் ஐந்து அடி வரை இதோட அறிவரை அடிவரையறை காணப்படுகிறது. இந்நூலை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா உப்பூரிக்குடி கிழான் மகன் மன்னிக்கவும் கூடலூர் கிழார் அப்படின்ற புலவர் இந்நூலை தொகுத்துள்ளார். இந்நூலை தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யானைக்கச்சை மாதரஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிற ஒரு சேர மன்னன் இந்நூலை தொகுப்பிப்பதற்கு உதவி புரிந்துள்ளார்.
ஐங்குறு நூற்றை தொடர்ந்து கலித்தொகை. கலித்தொகை என்பது எட்டுத்தொகை நூல்களுள் அகம் சார்ந்த ஒரு நூல். இக்கலித்தொகை நூலை பாடிய புலவர்கள் மொத்தம் நூத்தி ஐம்பது பேர். நூத்தி ஐம்பது புலவர்களால் மன்னிக்கவும் நூத்தி ஐம்பது பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. ஐந்து புலவர்களால் பாடப்பட்ட நூத்தி ஐம்பது பாடல்களை கொண்ட ஒரு நூலாக கலித்தொகை காணப்படுகிறது. பதினோரு அடி முதல் எண்பது அடி வரை பாடல் எண்ணிக்கை கொண்டுள்ளது இக்கலித்தொகை எனும் நூல். கலித்தொகையை இயற்ற தொகுத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா நல்லந்துவனார் என்று சொல்லக்கூடிய ஒரு புலவர். கலித்தொகையை தொகுப்பித்தவர் யார் அப்படின்ற செய்திகள் நமக்கு கிடைக்கவில்லை. ஐங்குறு நூற்றை போலவே ஐந்து திணைகளை அடிப்படையாக கொண்டு பாடப்பட்ட ஒரு நூல் கலித்தொகை. இந்த கலித்தொகை நூலோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஓரங்க நாடக அமைப்பு முறையில இந்த பாடல்களில் இருக்கக்கூடிய செய்திகள் காணப்படும். இதுதான் கலித்தொகையோட சிறப்பா பார்க்க முடியுது. இது இல்லாம பண்டைய மக்களோட ஏறு தழுவுதல், இந்த மாதிரி எண்ணற்ற வரலாற்று செய்திகள் எல்லாம் இந்த கலித்தொகை எனும் நூல்ல நாம பார்க்க முடியுது. கலித்தொகையை தொடர்ந்து அகநானூறு. அகநானூறு எனும் சொல்லக்கூடிய நூல் நானூறு பாடல்களை கொண்ட அகம் சார்ந்த செய்திகளை பேசக்கூடியது. இது வந்துட்டு நெடுந்தொகை, நெடுந்தொகை, அகப்பாட்டு, பெருந்தொகை அப்படின்னு வேறு பெயர்களால அழைக்கப்படுது. இந்த அக அகநானூறு எனும் நூல் பதிமூன்று முதல் முப்பத்தி ஓரு அடி வரையறை கொண்ட ஒரு நூலா காணப்படுகிறது. மொத்தம் நூத்தி ஐம்பத்தி எட்டு புலவர்களால் இயற்றப்பட்ட ஒரு பாடல் அகநானூறு. இந்த அகநானூற்றை தொகுத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உருத்திர சன்மர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புலவர். தொகுப்பித்தவர் பாண்டிய உக்கிர பெருவழுதி. இந்நூலோட சிறப்பு என்ன அப்படின்னா நம்ம பண்டைய கால மக்களோட காதல் சார்ந்த அகவாழ்வை மட்டும் பேசாம எண்ணற்ற வரலாற்று செய்திகள், மக்களுடைய குடி ஒழுக்கம், அங்கிருந்த குறு குறுநில மன்னர்கள், மன்னர்களோட ஆட்சி முறை, மக்களுடைய பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியதான் இந்த அகநானூறு அப்படின்ற ஒரு நூல் காணப்படுகிறது. இப்ப நாம பார்த்த ஐந்துமே எட்டு தொகை நூல்களில் உள்ள அகம் சார்ந்த நூல்கள். இதன் தொடர்ச்சியாக அடுத்த காணொளியில் புறம் சார்ந்த நூல்களை, அகப்புறம் சார்ந்த நூல்கள் குறித்தும் காணலாம். நன்றி.